ஒரு அழகான பெரிய காட்டில் முயல் ஒன்று வாழ்ந்து வந்தது.
ஆஹா, என்ன அழகான நாள் இன்று! இன்னைக்கு ஏதாவது சுவையான உணவு கிடைக்குமான்னு பாப்போம்.
அப்போ குளத்தோரத்தில் ஒரு பெரிய பூச்சியை பார்த்து சாப்பிட எண்ணி ஓடியது.
அடேய் இரு பெரிய பூச்சியே, இன்னைக்கு நீ தான் எனக்கு லஞ்சு. <laughs> இரு, அப்படியே இப்போ பிடிச்சிடுவேன் பிடிச்சிடுவேன்.
அப்போ அந்த முயல் வேகமா தாவ எண்ணி குளத்துல தடால்னு வழுக்கி விழுந்துடுச்சு.
ஐயோ, தண்ணிக்குள்ள விழுந்துட்டேனே! உதவி, உதவி! எனக்கு நீச்சல் வேற தெரியாதே, என்ன செய்ய இப்போ? நீந்து தெரியலையே, யாராவது இருக்கிறீங்களா? என்னை காப்பாத்துங்க.
அப்போ ஒரு பெரிய மீன் முயல் சத்தம் கேட்டு வேகமாக நீந்தி வருகிறது.
ஏ முயலே, பயப்படாதே, நான் இருக்கேன்.
அடடா, நீ ஒரு சின்ன மீனால இருக்க, உன்னால எனக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? நீ உதவி செய்யறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி நண்பா.
நான் இந்த குளத்துல இருக்கிற சின்ன மீன் தான். இருந்தாலும் நீ உயிருக்காக போராடும்போது அப்படியே விட்டுட்டா போக முடியும்? என்னால முடிஞ்ச உதவிய நான் செய்யறேன் நண்பா. இப்போ நீ ஏதும் பயப்படாம என்னோட முதுகுல ஏறு.
சரி சரி, ரொம்ப நன்றி நண்பா, இதோ ஏறிக்கிற.
அப்படின்னு சொல்லிட்டு மீன் முதுகில ஏறிக்கிச்சு முயல். உடனே மீனும் வேகமாக நீந்தி கரை சேர்க்கிறது.
ஏய், கரையில வந்துட்டேன். ரொம்ப நன்றி நண்பா, நீ எனக்கு செஞ்ச உதவிய நான் எப்போதும் மறக்க மாட்டேன்.
அதுக்கப்புறம் தினமும் முயலும் மீனும் அடிக்கடி சந்தித்து அரட்டை அடிப்பார்கள். இருவரும் நெருங்கிய நண்பர்களாகவே ஆனார்கள்.
குட் மார்னிங் நண்பா.
குட் மார்னிங் முயலே, இன்னைக்கு என்ன கதை?
என்ன இது, வர வர மழையே இல்லையே நண்பா.
ஆமா நண்பா, மழை இல்லாததுனால குளம் நாளுக்கு நாள் வத்திக்கிட்டே போகுது. இப்படியே போனா உயிர் வாழ்றதே கஷ்டம்.
ஐயோ, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன செய்வேன்? நீ என் உயிரை காப்பாத்துனவ.
இப்போ என்ன பண்ணலாம்? ஆஹா, எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு.
தனது பக்கத்து வீட்டில் வசிக்கும் குரங்கு வீட்டிற்கு முயல் வேகமாக ஓடியது.
நண்பா குரங்காரே, எனக்கு வாழை இலையில ஒரு பெரிய பெட்டி செஞ்சு தருவியா?
ஏன் முயலே, என்னாச்சு?
என் நண்பன் மீனுக்கு ஆபத்து, அதோட உயிர் விஷயம்.
ஓ, அப்படியா? இதோ உடனே இப்பவே செஞ்சு தரேன்.
குரங்கு பெட்டி தயார் செஞ்சு தந்தது. அதை எடுத்துக்கொண்டு முயல் வேகமாக மீனிடம் கொண்டு சென்றது.
நண்பா, இது என்ன பெட்டி?
நீ பயப்படாம இந்த பெட்டிக்குள்ள வா நண்பா, நான் உன்னை இன்னொரு பெரிய குளத்துக்கு கொண்டு போறேன்.
நீ இருக்கும்போது எனக்கு பயமே இல்ல. நான் வரேன்.
முயலே, இந்த வழி ரொம்ப ஆபத்தானது. இந்த வழியில்தான் ஒரு பெரிய பருந்து ஒன்று இருக்கிறது.
எந்த ஆபத்துனாலும் பரவாயில்லை, நான் என் நண்பனுக்காக எதுவும் செய்வேன்.
அப்போ அந்த குரங்கு சொன்னது போலயே மேலிருந்து பருந்து வந்தது.
வாவ், இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரு தான் எனக்கு லஞ்ச் போல.
ஐயோ, கழுகு வந்துடுச்சு, ஓடு ஓடு.
முயல் மீனை தூக்கிக் கொண்டு மரத்துக்கு பின்னால் மறைகிறது.
இப்படியே ஓடிக்கொண்டிருந்தா தப்பிக்க முடியாது. அதனால இந்த பரந்தை எப்படியாவது ஏமாத்தணும்.
தண்ணீர் ஒழுக ஆரம்பிச்சிருது.
அடடா, தண்ணி வேற ஒழுகுதே. இப்படியே போனா தண்ணி இல்லாம போயிடுமே. நமக்கு நேரம் இல்ல.
அப்போ சூரிய ஒளி தண்ணில பிரதிபலிக்கிறது. இத சாதகமாக்க நினைத்தது முயல்.
ஆஹா, இதுதான் சரியான நேரம். இந்த சூரிய ஒளி பருந்து கண்ணில் பட்டால் அது நிலை தடுமாறி கீழே விழுந்துவிடும். அப்போ நாம ஓடிடலாம்.
வெளியே வந்தது முயல். கையில் இருந்த தண்ணீர் பெட்டியில் சூரிய ஒளியை பிடிக்கிறது. பருதுக்கு கண் கூசி கீழே விழுகிறது.
ஐயோ, என்ன இது, கண் கூசுதே. ஐயோ, கீழே விழுந்ததுல தலை வேற சுத்துதே.
இப்போ இதுதான் சரியான சந்தர்ப்பம் நாம இங்கிருந்து ஓடுறதுக்கு.
முயல் வேறு ஒரு பெரிய குளத்திற்கு மீனை கொண்டு வந்து விடுகிறது. மீன் மகிழ்ச்சியில் துள்ளுகிறது.
இதுதான் உன் புதிய வீடு நண்பா, பிடிச்சிருக்கா?
என்ன அழகான குளம்! என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி நண்பா.
நீ என் உயிரை காப்பாற்றின உயிர் நண்பன். இது நான் செய்ய வேண்டிய கடமை. நானும் உன் கூடவே இந்த இடத்தில் இருக்கும் மரப்பொந்தில் தங்கிக் கொள்கிறேன். என்ன, சரியா?